சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியல்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதால் காலை முதல் இரவு வரை தொடர்ந்து சீரியல்களை ஒளிபரப்பி வருகிறார்கள் சன் டிவி. அது மட்டுமில்லாமல் டிஆர்பியிலும் சன் டிவி சீரியல்கள் தான் தொடர்ந்து முன்னிலையில் உள்ளது. இந்த நிலையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சூப்பர் ஹிட் சீரியல்களில் இருந்து அதன் ஹீரோ விலகி இருக்கிறார். அதை பற்றி பார்க்கலாம். சன் டிவியில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை பிற்பகல் 12 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் புனிதா. இந்த சீரியல் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தான் தொடங்கப்பட்டது. அம்மா மகள் பாசத்தை மையமாக வைத்து புனிதா சீரியல் எடுக்கப்பட்டு உள்ளது. இந்த சீரியலில் நாயகனாக கார்த்திக் வாசு நடித்து வந்தார். தற்பொழுது அவர்தான் புனிதா சீரியலை விட்டு விலகியிருக்கிறார். கார்த்திக் வாசு திடீரென புனிதா சீரியலை விட்டு விலகியதால் அவருக்கு பதில் வேறு ஒருவரை ஹீரோவாக களமிறக்கி உள்ளனர். அதன்படி கார்த்திக் வாசுவிற்கு பதிலாக சுரேந்தர் புனிதா சீரியலில் ஹீரோவாக நடிக்க கமிட் ஆகியுள்ளார். சீரியலின் ஹீரோ மாற்றப்பட்டுள்ளதாக ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கார்த்திக் வாசுவின் இடத்தை பிடித்துள்ள சுரேந்தர் ரசிகர்களை எந்த அளவிற்கு கவர்கிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.